Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான ரெசிபியை தான் செய்ய போகிறோம். எப்படி நாம் கேழ்வரகுல ரொட்டை செய்வோமோ அதே போல் கடலை மாவில் ரொட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானலை வச்சுக்கலாம். வானல் நல்லா சூடேறினதும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்ததும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் கடலை மாவில் போண்டா செஞ்சால் அதிக ஆயில்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சால் வயசானவங்க கூட சாப்பிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதோட கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நமக்கு முருங்கைக்கீரை கிடைச்சா ஒரு பிடி அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம். அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி உப்பு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். போண்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இந்த கடலை மாவு ரொட்டையும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம போண்டாவை எண்ணெயில் போட்டு எடுப்போம். அதுக்கு பதிலாக இதில் நம்ம தோசை தவாவில் போட்டு ரொட்டி தட்டி எடுக்க போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம கடலை மாவை சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப தண்ணி இருந்தாலும் போண்டா மாவு பதத்துக்கு வந்துடும். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவாவை வச்சுக்கலாம். தவா நல்லா சூடேறட்டும். கீழே ஒரு தட்டை கவுத்து வச்சுட்டு நம்ம அது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லாட்டி காட்டன் துணியோ போட்டு அந்த தட்டு மேலேயும் தட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம டைரெக்டாக தவாவிலே கூட தட்டிக்கலாம். தவா சூடேறினதும் நம்ம அது மேலே எண்ணெயை தடவிட்டு கையில் அப்படியே உருண்டையை எடுத்து நம்ம தவா மேலேயே டைரெக்டாக தட்டி விட்டுக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக இருந்தால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் குட்டி குட்டியாகவே தட்டி விடுறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அடிப்பக்கம் நல்லா குக் ஆகிட்ருக்கோம். நம்ம ஒரு தோசை திருப்பி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி உள்ளே வேகாது, மேலே மட்டும் வெந்துட்ட மாதிரி தெரியும். முதல்ல தட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு தட்ட தட்ட ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஷேப்பு நல்லா ரவுண்டாக வந்துடுச்சு. இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு மட்டும் செய்கிறேன். அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஈவினிங் எல்லோரும் வந்த பிறகு எல்லாருக்கும் செஞ்சு தருவேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். போண்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த ரொட்டையும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு ரெசிபியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.